வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு கிராமத்துல ஏழை விவசாயி ஒருத்தர் ரொம்ப வறுமையில வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. அவருக்கு ஏழு வயதுல ஒரு மகன் இருக்கான். ஒரு நாள் அவர் வாழ்ற குடிசைக்கு பின்னாடி அவர் கிளீன் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த நேரத்துல ஒரு பாக்ஸை பாக்குறாரு. ஆச்சரியமா இருக்கு, இங்க என்ன ஒரு புது பாக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாக்ஸை திறந்து பாக்குறாருங்க. வைர கற்கள்ங்க, எல்லாமே ஜொலிக்குது. அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து வைர கற்கள் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷங்க. குடும்பத்தினுடைய வறுமையெல்லாம் நீங்கிடுச்சு, இனி சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கற்பனைக்குள்ள போறாருங்க. மகனை நல்லா படிக்க வைக்கலாம், மனைவிக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுக்கலாம், புது வீடு கட்டிக்கலாம், குடும்பத்துல இருக்க எல்லா கஷ்டமும் இதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற உற்சாகத்தோட அந்த பாக்ஸை எடுத்துட்டு வந்து வீட்டுல ஒரு டேபிள் கடியில மறைச்சு வைக்கிறாருங்க. அந்த விவசாயி வேலை நிமித்தமாக வீட்டை விட்டு வெளியே போறாருங்க. இந்த இடைப்பட்ட நேரத்துல அவருடைய மகன் அந்த டேபிளுக்கு அடியில இருக்கிற அந்த பாக்ஸை பாத்துறாங்க. என்ன வீட்டுக்குள்ள புதுசா ஒரு பாக்ஸ் இருக்கு அப்படின்னு அந்த பாக்ஸை எடுத்து திறந்து பாக்குறான். அது வைர கற்கள்னு அவனுக்கு தெரியலங்க. ஏதோ விளையாடுறதுக்கு இந்த கற்கள் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அந்த பாக்ஸை எடுத்துட்டு வீட்டு பக்கத்துல இருக்கிற ஆற்றங்கரையோரம் போய் அந்த வைர கற்களை வச்சு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த வைர கற்கள் எல்லாம் தண்ணீருக்குள்ள விழுந்துருது. அந்த வைர கற்களை தண்ணீர் அடிச்சுட்டு போயிருதுங்க. சில மணி நேரம் கழிச்சு விவசாயி வீட்டுக்கு மறுபடியும் வராருங்க. வந்து டேபிளுக்கு அடியில பாக்ஸ் இருக்கான்னு பாக்குறாரு. அந்த பாக்ஸை காணோம். மனைவி கிட்ட கேக்குறாரு, இந்த மாதிரி இங்க ஒரு பாக்ஸ் இருந்தது பாத்தியா அப்படின்னோன்னா மனைவி சொல்றாங்க, இந்த மாதிரி பாக்ஸ் அங்க இருந்தது எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வெளியே வராரு. மகன் நடந்து வரான். மகன் கிட்ட கேக்குறாரு, டேபிள் கடியில இருந்து எதுவும் பாக்ஸை எடுத்தியா அப்படின்னோன்னா மகன் சொல்றான், ஆமா நான் தான் அந்த பாக்ஸை எடுத்தேன். திறந்து பார்க்கும்போது உள்ள நிறைய கலர் கலர் கற்கள் இருந்தது. அதை வச்சு விளையாடலாம் அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஆற்றங்கரையோரம் போய் அந்த கற்களை வச்சு நான் விளையாண்டேன். எல்லாமே தண்ணீருக்குள்ள விழுந்துருச்சுப்பா, தேடி பார்த்தேன் தண்ணீர் அடிச்சுட்டு போயிருச்சு அந்த கற்கள் எல்லாம் அப்படின்றான். அந்த விவசாயினுடைய தலையில இடி விழுந்த மாதிரி இருக்குங்க இந்த விஷயத்தை அவர் கேட்டவுடன். அடுத்து அவருக்கு என்ன பேசுனே தெரியல, பயங்கரமான கோபம். மகனை கை நீட்டி அடிச்சிடறாரு. குடும்பத்தினுடைய வறுமையெல்லாம் நீங்கிருச்சு, நான் சந்தோஷமா இருந்தேன், பல கற்பனையில நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன், இந்த கற்களை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு, எல்லாத்தையும் நீ வேஸ்டா அப்படி தொலைச்சிட்டியே அப்படின்னு மகன் மேல அவருக்கு பயங்கரமான கோபங்க. ரொம்ப அதிகப்படியான மனவேதனையில வீட்டுக்குள்ள வந்து அவர் உட்கார்றாரு. அந்த நேரத்துல அரண்மனையில இருந்து காவலர்கள் அந்த தெருவுல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அரண்மனையில இருந்து ராஜாவுடைய ஒரு பாக்ஸ யாரோ திருடிட்டாங்க, அந்த பாக்ஸ்குள்ள நிறைய வைர கற்கள் இருக்கு, அந்த பாக்ஸை இந்த ஊர்ல இருக்க யாரோ தான் திருடிட்டு வந்திருக்காங்கன்ற செய்தி வந்திருக்கு, அதனால இந்த கிராமத்துல இருக்க எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் நாங்க தேடி பார்க்க போறோம், அப்படி யார் இந்த பாக்ஸை திருடி வச்சிருக்காங்களோ அந்த குடும்பத்திற்கே தூக்கு தண்டனை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. இதை கேட்டவுடன் விவசாயிக்கு பதட்டமும் பயமும் அதிகமாயிடுச்சுங்க. என்ன பேசுனே அவருக்கு தெரியல. ரெண்டு காவலர்கள் விவசாயினுடைய வீட்டுக்குள்ள வராங்க. நாங்க வீட்டை தேடி பார்க்க போறோம் அப்படின்றாங்க. வீட்டுக்குள்ள போய் எல்லா பக்கமும் தேடி பார்க்கறாங்க. குறிப்பா அந்த டேபிளுக்கு அடியில எல்லாம் பாக்குறாங்க. சில மணி நேரங்கள் அங்க தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விவசாயி கிட்ட சொல்றாங்க, வீட்டுக்குள்ள அந்த பாக்ஸ் இல்லை, அதனால நாங்க இங்க இருந்து போறோம் அப்படின்றாங்க. அப்பதான் விவசாயிக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்குங்க. அந்த நேரத்துலதான் விவசாயி ஒரு விஷயத்த உணர்றாருங்க.
அந்த டேபிளுக்கு அடியில இருக்கிற அந்த பாக்ஸை மகன் எடுத்து கொண்டு போய் ஆற்றங்கரையோரம் அதை தொலைக்கல அப்படின்னா இன்னைக்கு இவருடைய குடும்பத்துல எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க. தன்னுடைய மகன் அந்த பாக்ஸை தொலைச்சப்ப இவருக்கு வேதனையும் வருத்தமும் அதிகமா இருந்தது. ஆனா அதுவே அவருடைய உயர்ந்த நன்மைக்காக தான் நடந்ததுன்னு நினைச்சு பார்க்கும்போது அவர் சந்தோஷப்படுறாருங்க. தன்னுடைய வாழ்க்கையில அவருக்கு இப்ப என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத நினைச்சு பார்த்து அவர் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கலாங்க. சில இழப்புகள் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். உடல் ரீதியான உபாதைகளா இருக்கலாம், பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமா இருக்கலாம், உறவுகள் சார்ந்த போராட்டங்கள் இருக்கலாம், வேலையில முன்னேற்றம் இல்லாம இருக்கலாம், தொழில ஏதாவது வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கலாம், சில அவமானங்கள், துரோகங்கள் எதுவானாலும் இருக்கலாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு எதிரா செயல்படலைங்க. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வர்றதுக்கான முக்கியமான காரணமே மேற்கொண்டு மிகப்பெரிய ஆபத்துல இருந்து உங்களை மீட்டெடுக்கிறதுக்கு தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் என்ன தெரியுமா பண்ணும்? உங்களுடைய டைரக்ஷனை மாத்தி நீங்க சரியான பாதையில போறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. என்னுடைய மகள் ரொம்ப ஆசைப்படுறா அப்படின்ட்டு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு நாய்க்குட்டி வளர்க்க ஆரம்பிச்சோங்க. எங்க வீட்டுக்கு அது வந்ததுக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு நாள்லயே பாத்தீங்கன்னா அதுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. அடிக்கடி அது வாமிட் பண்ணிட்டே இருந்தது. உடல் சோர்வா காணப்பட்டதுங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் அது என்னன்றதை நாங்க பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அதுக்கு ஒரு விதமான வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப ஒரு கொடிய இன்ஃபெக்ஷன், இது இது குட்டி நாயா இருக்கிறதுனால இதை காப்பாற்ற முடியாது, இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நாலு அஞ்சு நாட்கள் அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்தாங்க. இருந்தாலும் அந்த குட்டி நாயை காப்பாற்ற முடியலங்க, அது இறந்து போயிடுச்சு. இது ஒரு நாய்க்குட்டியா இருந்தாலும் வீட்டுல ஒரு நபரை இழந்த உணர்வு தான் எல்லாருக்குமே இருந்ததுங்க. குறிப்பா என்னுடைய மகளுக்கு இது ரொம்ப தீவிரமான மன அழுத்தத்தை கொடுத்ததுங்க. என்னை சுற்றி உள்ள நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் சொன்னாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி செல்ல பிராணிகள் வளர்க்கறதுக்கான ராசி இல்லை போல, இந்த காரணம் அந்த காரணம்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்க. பல வருடங்கள் கழித்து என்ன அறியாம என் கண்கள்ல கண்ணீர் வந்ததுங்க. ஏன்னா அந்த நாய்க்குட்டி எப்பயுமே என் பக்கத்திலேயே தான் வந்து இருக்குங்க வீட்டுக்கு நான் வந்தேன் அப்படின்னா. ஸோ அந்த அளவுக்கு என்கிட்ட ரொம்ப அந்யூன்யமா இருந்தது. சில நாட்கள் தான் இருந்தாலும் அதனுடைய அன்பை எங்க எல்லாருனாலையும் ஆழமா உணர முடிஞ்சதுங்க. எனக்கும் இந்த கேள்வி மனசுல இருந்ததுங்க, எதற்காக இந்த நாய்க்குட்டி எங்க வீட்டுக்கு வரணும், அதுவும் துன்பப்பட்டு எங்க மனசுலயும் கஷ்டத்தை ஏற்படுத்தி அது ஏன் எங்களை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எனக்கு இருந்தது. ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் காலையில தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு விஷயம் உணர்த்தப்பட்டதுங்க. எங்க குடும்பத்துக்கு வரப்போற மிகப்பெரிய இழப்பை வாங்கி கொள்வதற்காக பிரபஞ்சத்தால் அனுப்பப்பட்ட ஒரு கார்டியன் ஏஞ்சல், ஒரு தேவதை தான் அந்த நாய்க்குட்டி அப்படின்னு எனக்கு உணர்த்தப்பட்டதுங்க. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, இந்த நாய்க்குட்டி ஏன் சில நாட்கள் மட்டும் எங்க வீட்டுல இருந்துட்டு அது இறந்து போச்சு அப்படின்ட்டுங்க. என்னுடைய மகள் ரொம்ப வருஷமா நாய்க்குட்டி வளர்க்கணும் அப்படின்னு எப்பயுமே கேட்டுட்டே தாங்க இருந்தா. நான் மாட்டேன்னு சொல்லிடுவேன். காரணம் என்ன அப்படின்னா, நாய்க்குட்டி வாங்கி அதை கட்டி போட்டு வைக்க கூடாது, இல்ல கூண்டுக்குள்ள அடைச்சு வைக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மனநிலையா இருந்தது. அப்ப நாய்க்குட்டி சுதந்திரமா வீட்டுல இருக்கணும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் அதை நல்லா பாத்துக்கணும் வீட்டுல இருந்து.
நம்ம எல்லாரும் பிஸியா இருக்கிறதுனால அதை பார்த்துக்க முடியாத சூழ்நிலை வந்துடும், அப்புறம் அதுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படிங்கிறதுனாலயே நாய்க்குட்டி வளர்க்காம இருந்தோங்க. ஆனா கடைசி அந்த தடவை என் மகள் கேட்டவுடன் நாய்க்குட்டி உடனே வாங்கிடலாம் அப்படின்னு நானும் முடிவு பண்ணேன். எப்படி அந்த எண்ணம் எனக்கு வந்ததுன்னு எனக்கு இப்ப ஆச்சரியமா இருக்குங்க. அதே மாதிரி நாய்க்குட்டி வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த நாய்க்குட்டியினுடைய பேர் ருத்ரன் அப்படின்னு எனக்குள்ள உணர்த்தப்பட்டது. அது எதனால அந்த பேரை நான் சூஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா ருத்ரன்கிற பேரை நான் அடிக்கடி பயன்படுத்தினதே கிடையாது. எங்க வீட்டுக்கு வரப்போற பேர் ஆபத்தை தடுப்பதற்காக இறைவனால் பிரபஞ்சத்தால் அனுப்பப்பட்டவன் தான் ருத்ரன். இதுதான் எனக்கு உணர்த்தப்பட்டதுங்க. சில நாட்கள் அவன் எங்க கூட இருந்தாலும் அவனுடைய நினைவுகள் எங்க மனதுல எப்பயும் பசுமையா இருக்கும் அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியுங்க. எப்படி இறைவன் எங்க வாழ்க்கையில ருத்ரனை அனுப்பிச்சு எங்களை பாதுகாத்த மாதிரி உங்க வாழ்க்கையிலும் நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்ல இருந்தாலும் சரிங்க, உங்களை மீட்டெடுப்பதற்கு, உங்களை பாதுகாப்பதற்கு உங்க செல்ல பிராணிகள் மூலமாகவோ, உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இல்ல முகம் தெரியாத நபர்கள் மூலமாகவோ அந்த இறைவன் உங்களை பாதுகாப்பாருங்க, உங்களை மீட்டெடுப்பாரு. அதனால எப்பேற்பட்ட இக்கட்டான சிச்சுவேஷன்ல இப்ப நீங்க இருந்தாலும் அந்த சிச்சுவேஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. ஏன் இந்த மாதிரி சூழ்நிலையை நான் எதிர்கொள்றேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள போகாதீங்க. இறைவன் மேல, பிரபஞ்சத்தின் மேல நம்பிக்கையோட இருங்க. பூமியில வாழ்ற தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுவாங்களா யோசிச்சு பாருங்க. தன்னுடைய பிள்ளைகளுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் அவங்க எல்லா செயலும் செய்வாங்க. பிள்ளைகளை கண்டிப்பாங்க, அதுவும் கூட பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துலதான். அப்ப பூமிக்குரிய தாய் தந்தையே தன்னுடைய பிள்ளைகளுடைய நன்மைக்காக தான் எல்லாத்தையும் செய்யும் போது அந்த இறைவன் நமக்கு எதிராக செயல்படுவாரா யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயத்த நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறார் அப்படின்னா அது நிச்சயமாக நம்முடைய உயர்ந்த நன்மைக்காக அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்காமல் அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான அந்த ஆற்றல், அந்த எனர்ஜியை இறைவன் கிட்ட கேளுங்க. நிச்சயமா இறைவன் அதை கொடுப்பாருங்க உங்களுக்கு. உலகத்துல இருக்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா தற்காலிகமானதுங்க, மாற்றத்துக்குள்ளாகிற விஷயங்கள். இறைவன் மட்டும்தான் நிலையானவர், நிரந்தரமானவர். இறைவன் மேல உள்ள அந்த அன்பு, அந்த பக்தியை நீங்க அதிகப்படுத்துங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் இறை சிந்தனையோட நீங்க வாழ ஆரம்பிங்க. இப்படிப்பட்ட மனநிலையில நீங்க வாழும்போது அந்த இறை சக்தி உங்களை நேர்த்திய வழிநடத்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. உண்மையான அன்பும் பக்தியும் கொண்டவர்கள் என்னை தேட வேண்டாம், நானே அவர்களை தேடிச் சென்று உதவுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.